Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். காளியம்மாள் அவர்களை வந்து நிறைய விஷயங்களில் நிறைய பேர் வம்பிழுத்து வந்துட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இதில் ஜூனியர் விகடனில் வந்து சீமான் அவர்களை ஏற்கனவே வந்து காவி போட்டு ரஜினிகாந்த் அவர்கள் கூட இருக்கிற மாதிரியான புகைப்படங்களை வெளியிட்டாங்க ஜூனியர் விகடன். இந்த நிலையில் வந்து அவங்க இப்போ ஒரு செய்தி வெளியிட்டிருக்காங்க. அதில் சொல்லும்போது ஆளும் கட்சிக்கு தாவ தயாராகும் ஆவேச அம்மா சீமை சீனியர் அப்படின்னு சொல்லிட்டு காளியம்மாள் அவர்களை குறிப்பிட்டிருக்காங்க. கட்சியில் முக்கிய பொறுப்பு வழங்க வேண்டும், வரும் சட்டமன்ற தேர்தலில் தங்கள் சொந்த மாவட்டத்தில் உள்ள முக்கிய தொகுதியில் போட்டியிடும் வாய்ப்பை கொடுக்க வேண்டும், குறிப்பிட்ட ஸ்வீட் பாக்ஸ் தர வேண்டும் என்று 3 கோரிக்கைகளை வைத்திருக்கிறார்களாம். எல்லாம் சரி செய்யப்பட்டு இன்னும் ஒரு சில மாதங்களில் அவர்கள் இருவரும் ஆளும் தரப்பில் ஐக்கியமாகி விடுவார்கள் என்கிறது அறிவாலய வட்டாரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜூனியர் விகடனில் ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. அதுக்கு காளியம்மாள் அக்கா அவர்கள் சொல்லும்போது, உங்களுடைய கற்பனைக்கு எல்லாம் பதில் சொல்ல வேண்டாம்னா கடந்து போனேன், ஆனால் விதவிதமாக எழுதி கொண்டே இருக்கிறீர்கள். சமூக ஊடகமாக வலையொலிகள் கதை சொன்னது போக பத்திரிகைகளும் எழுத தொடங்கினர். காளியம்மாள் மாநில பாசறை ஒருங்கிணைப்பாளர் நாம் தமிழர் கட்சி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே போட்டிருக்காங்க. அவங்களே வந்து கட்சி வேலைகளை பார்க்கணும், அதுக்கப்புறம் வந்து அவங்க பர்சனல் ஒர்க்ஸ் இருக்கும், அவங்களுக்கு வந்து ஃபேமிலி இருக்குது, இதெல்லாம் இருக்கும்போது உங்களுக்காக உங்களுக்கு பதில் சொல்லிகிட்டு இருக்கணும் அப்படின்றது அவசியம் இல்லை. கட்சி வேலைகள் எலெக்ஷனில் வந்து அவங்க போட்டிடுறாங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. இஷ்டமேனிக்கு எழுதாதீங்கன்னா, பேனா இருக்குது, உங்கள்கிட்ட பெண் இருக்குது, உங்கள்கிட்ட சமூக ஊடகம் இருக்குதுன்னு சொல்லிட்டு ஜூனியர் விகடன் ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்குது, காரி துப்புற அளவுக்கு இருக்குது அப்படின்றது ஒன்று இருக்குது. தயவு செஞ்சு அறிவோடு நடந்துக்குங்கடா அப்படின்ற மாதிரி இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.